ஹலோ மக்களே, Dhanish welcome to Thanyasree Vlog channel. Okay, இந்த வீடியோவில் நம்ம சியா புட்டிங் செய்ய போகிறோம். சியா, அதுக்கப்புறம் நம்ம இதுதான் இன்க்ரீடியன்ட்ஸ். ஒரு பவுலு, அதுக்கப்புறம் அது ஒரு மூடி. மூடி இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் மூடி வந்து ப்ரிஃபர் பண்ணேன். சியா சீட்ஸ் இருக்குது மிக்ஸ்டு. நீங்கள் வந்து உங்களுக்கு மிக்ஸ்டு வேணும்னா நீங்கள் வால்மார்ட்டில் வாங்கிக்கலாம். Next almond milk. நீங்கள் ஆல்மண்ட் மில்க் இல்லைன்னா நீங்கள் எந்த மில்க் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் நான் ஆல்மண்ட் மில்க் சூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அன்ஸ்வீட்டன், ஏன்னா அன்ஸ்வீட்டன் வந்து healthy. அதுக்கப்புறம் வெனிலா ஃப்ளேவர். ஓகே, இங்கே வச்சுக்கலாம். இது க்ரௌண்ட் சினமன். இது நீங்கள் வந்து இது இது வந்து எடுத்துக்கலாம். வெனிலா எக்ஸ்ட்ரா, இது வந்து ஃப்ளேவருக்காக. உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னா வந்து ஸ்டில் ஃப்ளேவர் இருக்கும், ஆனால் நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை, இது ஒரு ஆப்ஷன். அதுக்கப்புறம் மேப்பிள் சிரப். மேப்பிள் சிரப் இல்லைன்னா நீங்கள் தேன் போட்டுக்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் சியா சியா சீட்ஸ், ரெண்டு ஸ்பூன்ஸ் இது பண்ணிக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு ஒன்று வேணும்னா நீங்கள் வந்து ஒன்றும் போட்டுக்கலாம், மேக்ஸிமம் ரெண்டு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஆல்மண்ட் மில்க். ஓகே, கொஞ்சம் மூடி வச்சுக்கிறேன். சோக்கப் பண்ண மாட்டேன் மாய் வந்து இது பண்ணிக்கலாம். இது புறம் இதை வச்சுட்டு இங்கே வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த இந்த சியா புட்டிங்ல வந்து நிறைய ஃபைபர்ஸ், கேலரிஸ்லாம் இருக்குது, கால்சியம் இருக்குது. ஓகே, இப்போ வந்து கிரவுண்ட் சிமெண்ட் யூஸ் பண்ண போகிறோம். ஃபியூ டேப்ஸ் லைக் நீங்கள் அஞ்சு எடுத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, அது போதும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய சினமன் போடக்கூடாது, ஆனால் நான் ஆனால் ஆக்சிடென்ட்லி போட்டு ஆனால் மிஸ்டேக் ஹேப்பன். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணோம். நெக்ஸ்ட்டு வெனிலா எக்ஸ்ட்ரா. நீங்கள் கொஞ்சம் போ போட்டால் fiber போட்டுணும் போடணும், லைக் குண்டாயிரும். கொஞ்சம் அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணோம். லாஸ்ட்டாக வந்து மேப்பிள் சிரப். அஸ் அஸ் நான் வந்து சொன்னது, நீங்கள் வந்து மேப்பிள் சிரப் இல்லைன்னா தேன் இது பண்ணிக்கலாம். இது வந்து டேஸ்ட் வேல்யூ. நீங்கள் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இல்லை அதிகமாக போட்டுக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட் நார்மல் அப்படின்னா நீங்கள் நார்மல் அளவாக போட்டுக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட் டேஸ்ட் சூப்பர்னா நீங்கள் கொஞ்சமே போட்டு போட்டுக்கலாம். டேஸ்ட்டு நார்மல், அதனால நான் வந்து நார்மலாக போட போகிறேன். ஓகே, இது உள்ள வச்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அந்த மேலக்கெல்லாம் வந்து உள்ளே போடுங்க. இது போதும். ஓகே, இது வந்து ரெஃப்ரிஜரேட்டரில் வந்து போடணும். ரெஃப்ரிஜரேட் போ போடணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நீங்கள் வந்து முன்ன நீங்கள் நீங்கள் வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக வந்து வைக்கணும். திக் அந்த திக் கன்சிஸ்டன்ஸை வந்து இது பண்ண நம்ம காலையில் வந்து நம்ம நாளைக்கு நம்ம வந்து நம்ம வந்து டாப்பிங்ஸ்லாம் போடுவோம். நம்ம நம்ம வந்து nuts போடுவோம், சாக்லேட் சிப்ஸ் போடுவோம், நம்ம ஃப்ரூட்ஸும் போடுவோம். Strawberry, blueberry, blackberry, raspberry, banana, green apple, எந்த ஃப்ரூட் வேணால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ மூடி போடும். நல்லா இது பண்ணோம். நம்ம நான் இது ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். பாய் பாய், நாளைக்கு பார்க்கலாம். இது வந்து சியா புட்டிங் போல். இது வந்து நைட்டு ஓவர் நைட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சியை பாருங்கள், ஒரு புட்டிங் கன்சிஸ்டன்சியாக இருக்குது. எனக்கு என்ன இருக்குன்னா ஆல்மண்ட்ஸ் இருக்குது, டேட்ஸ் இருக்குது, வால்நட்ஸ் இருக்குது, பிஸ்டாஷஸ் இருக்குது, ஸ்ட்ராபெரிஸ் இருக்குது அண்ட் ப்ளூபெரிஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து என்ன ஃப்ரூட்டாக போட்டுட்டும் என்ன வேணால் நட்டாக இருக்கட்டும், ஆனால் வந்து நான் இது எல்லாம் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஆல்மண்ட்ஸ் வந்து இது போட போகிறேன், ஸ்ப்ரிங்கிள் பண்ண போகிறேன். டேட்ஸ் நான் மூணு போட போகிறேன். ஆக்சுவலி வந்து இப்போ வந்து நிறைய வால்நட்ஸ்லாம் போட போகிறேன். அதுக்கப்புறம் பிஸ்டாஷோஸ்லாம் வந்து நிறைய போட போகிறேன். இப்போ வந்து ஸ்ட்ராபெரிஸ்னால் நான் வந்து இந்த போலில் போட்டுவேன். ப்ளூபெரிஸ் நான் நாலு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து டேஸ்ட் பண்ணலாமா?
ம் நல்லா இருக்கு. Please like and subscribe and see you next video.